அனைவருக்கும் வணக்கம். பாமகவில் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும் மருத்துவர் அன்புமணி அவர்களுக்கும் அரசல் புரசலாக இருந்து வந்த உட்கட்சி சண்டை இப்பொழுது வீதிக்கு வந்திருக்கிறது. முதல் முறையாக அன்புமணி ராமதாஸ் குறித்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை பாமகவுடைய நிறுவன தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் பொது வெளியில பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி வெளிப்படுத்தியிருக்காரு. ஆளுயர கண்ணாடியை பார்த்து பார்த்து உருவாக்கிய ஆளுயர கண்ணாடியை ஒரே நொடியில் உடைத்து விட்டார் அன்புமணி. கட்சியை சிதைத்து விட்டார், கட்சிக்கு துரோகம் செய்து விட்டார். கட்சி குறித்த பேச்சு வரும் பொழுது அவருடைய தாயாரை பாட்டிலே தூக்கி வீச முயன்றார். பொய்களை சொல்லி என் கால்களை பிடித்து கதறி அழுது பாஜகவோடு கூட்டணி வைத்தார்கள், நான் அதிமுகவோட போகணும்னு சொன்னேன் என்று பல உள்கட்சி நடந்த சம்பவங்களை அடுக்கடுக்காக சொல்லி அன்புமணி ராமதாஸ் குறித்து கடும் விமர்சனங்களை, கடும் குற்றச்சாட்டுகளை ஐயா ராமதாஸ் வச்சிருக்காரு. இந்த குற்றச்சாட்டுடைய பின்னணி என்ன, இந்த உட்கட்சி முரண் எப்படி முடிய போகிறது, இந்த உட்கட்சி முரண் எங்க ஆரம்பிச்சது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம கனத்த மனதோடு தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
கடந்த ஒரு சில மாதங்களாகவே பாமக உள்ள உட்கட்சி முரண் இருப்பது பொது வெளியில தெரிய ஆரம்பித்தது. ஒரு செயற்குழு கூட்டம் நினைக்கிறேன். அந்த கூட்டத்தில் ஐயா ராமதாஸ் அவர்கள் முகுந்தனை செய்ய இளைஞரணி தலைவராக, அதாவது அன்புமணி ராமதாஸருடைய அக்கா மகன் மருமகன் ஐயா ராமதாஸுடைய மகளை வைத்து பேரன் அவர் வந்து முக்கிய பொறுப்பு கொண்டு வரணும், இளைஞரணி தலைவராக்கணும்னு சொல்லி ஐயா ராமதாஸ் விரும்புகிறாங்க. இல்லை முகுந்தச்சி இப்போதான் வந்தான் கட்சிக்கு, அவனுக்கு வந்து அனுபவம் பத்தாது, அதனால இளைஞரணி தலைவராக வேறு ஒருத்தரை நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஐயா அன்புமணி அவர்கள் சொல்றாங்க, மருத்துவர் சொல்றாங்க. இவர் ரெண்டு பேருக்கும் முரண் ஏற்படுது. இந்த சூழ்நிலையில முகுந்தன் வந்து எனக்கு அந்த பொறுப்பெல்லாம் வேண்டாம், நான் வந்து எப்போனாலும் கட்சி பொறுப்பு தான் ஆற்றுவேன் அப்படின்னு அப்பவே சொல்லிட்டு வந்தார். இருந்தாலும் ஐயா ராமதாஸ் அவர்கள் இளைஞரணி தலைவராக முகுந்தனை அறிவிச்சிடறாரு. அப்போ அன்புமணி ராமதாஸ் அந்த அந்த ஸ்டேஜ்லேயே வந்து மைக்கை தூக்கி போட்டு ஒரு மாதிரி நடந்துக்கிறாரு. ஒரு ஒரு குழப்பம் ஏற்படுது. உடனே அறிவிக்கிறாரு, என்ன என்ன நீங்கள் சந்திக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்னுடைய இசிஆர் வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவருடைய அலைபேசி எண்களும் வந்து கொடுக்குறாரு. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் கூப்பிடலாம் அப்படின்னு கடையை தனியாக விரிக்கிறார். இந்த பக்கம் ஐயா ராமதாஸ் சொல்றாருன்னா, இந்த கட்சிக்கு கட்டுப்பட்டு நான் சொல்றதை கேட்டு இருக்கிறவன் இரு, இல்லைன்னா இப்பவே கிளம்பு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்றாரு. அந்த கூட்டத்திலேயே அன்புமணி வெர்சஸ் ராமதாஸ் அப்படிங்கிற மாதிரியான சூழல் உருவாகுது.
மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமா,
எனக்கெல்லாம் வேணாம். இப்ப அவனுக்கு இப்பதான் நாலு மாசம் வந்தான் கட்சியில, நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? இருக்குது என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
நான் சொல்றதுதான் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
ஏ நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும்.
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, எல்லாம் நான் பண்ணது நான் பண்ணிட்டு.
புரியுதா? நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது. நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
சரி.
என்ன சரின்னா சரி, போ போ.
சொல்லப்போனா பாமகங்கிற கட்சிக்குள்ள இன்றைக்கு அன்புமணி அவர்களுடைய செல்வாக்கு அதிகரிச்சுக்கிறது. ஏன்னா அன்புமணி தான் கடந்த ரெண்டு வருஷமாக தலைவராக இருந்தார். ஒரு இளரத்தம் கட்சிக்கு தேவைப்படுது, இளைஞர்கள் கட்சியில் அதிகமாக இருக்காங்க. அப்படிங்கும்போது அவர் பக்கம் அதிக பேர் நிற்கிறாங்க. ஆனால் இந்த கட்சியினுடைய உருவாக்கத்திற்கு நான் தான் பாடுபட்ட, இது நான் உருவாக்கின கட்சி, ரத்தமும் சதையுமாக நான் உருவாக்கின கட்சி, நான் சொல்றதை கேட்டு நடக்கிறவன் தான் இருக்கணும், இல்லைன்னா இருக்கக்கூடாதுங்கிறாரு ஐயா ராமதாஸ். இப்படி ரெண்டு பேருக்குமான அந்த மேடையில் ஏற்பட்ட முரண் மறுநாளே வந்து பஞ்சாயத்து பண்ணி ரெண்டு பேருக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணி தீர்த்து வைக்கப்பட்டதாக எல்லாரும் வெளியே தெரிஞ்சது. திருப்பி சித்திரை முழு நிலவு அந்த நிகழ்வில் ஐயா ராமதாஸ் வந்து பேசுகிறாங்க. பேசும்போது பொதுவாக பேசினார். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருக்காங்க. வன்னியர் சங்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு மாநாடு போல சித்திரை முழு நிலவு நாள் நடக்குது. அதில் ரா அன்புமணி அவர்கள் பேசும்போது பொதுவாக பேசுகிறார். இந்த கட்சியை எப்படி கொண்டு போகணும், இளைஞர்கள் எப்படி இது பண்ணணும், வன்னியர்கள் எப்படி ஒற்றுமையாக இருக்கணும் அப்படி இப்படின்னு அவர் பேசுகிறாரு. பல்வேறு அரசு கட்சியை தாக்கி பேசினாலும் கூட அவர் வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. தனிப்பட்ட கட்சி விஷயத்தை பேசுகிறார். ஆனால் ராமதாஸ் அவர்கள் பேசிய இருபது நிமிடத்தில் முழுக்க முழுக்க கட்சியை பற்றி பேசினார். பக்கத்தில் அன்புமணி அவர்கள் வச்சுக்கிட்டு நான் சொல்றதை கேட்டுருக்கு தான் இருக்கணும், அங்கே கூட்டணி பண்ணுறது, இங்கே கூட்டணி பண்ணுறது, கட்சிக்குள்ளேயே கூட்டு வைக்கிறது, கட்சிக்குள்ளேயே கட்சி கட்டுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா அது நடக்காது ராசா, அது நடக்காது கண்ணு, அது நடக்காது கண்ணு அப்படின்னு ஐயா ராமதாஸ் பேசுறாரு. அப்படி இருக்கிறவன்லாம் இரு, இல்லைன்னா வெளியேறிடு, எனக்கு எண்பத்தேழு வயசு ஆகுது, என்னால் கிழவன் ஆயிட்டான் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ கூட வந்து என் கையை பிடிச்சு பாருங்க, உங்களால் பிடிக்க முடியாது. இப்படித்தான் பல பேர் சொன்னா, அப்புறம் கையை பிடிச்சு பாரு, ஐயா கை வலிக்குதுங்கன்னு ஓடி போயிட்டான் அப்படின்னு. இப்பவும் நான் வலுவாக இருக்கிறேன், இன்னும் நான் ஆக்டிவாக செயல்படுவேன். தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிராமங்களுக்கு நான் போயிருக்கிறேன். தமிழ்நாட்டில் கால்படாத கிராமங்களே கிடையாது. எங்கள் ஊருக்கு வந்தது இல்லை, தமிழ்நாட்டில் என் கால்படாத கிராமங்களே கிடையாது.
நான் வந்து நாற்பது வருஷமா அரசியல் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எந்த விதமான பதவி ஆசையும் கிடையாது, அப்படி இப்படின்னு ஐயா வந்து ராமதாஸ் அவர்கள் பேசிடுறாங்க. இப்போ முழுக்க முழுக்க கேமரா எங்க பக்கம் இருக்குன்னா ஐயா அன்புமணி பக்கம் இருக்கு. ராமதாஸ் அவர்கள் பேசுறது முழுக்க முழுக்க யாருக்காக பேசியிருக்காருன்னா அன்புமணிக்காக தான் பேசியிருக்காரு. அன்புமணி முகம் ஏற்கனவே செவந்து போய், ஏற்கனவே ஆளு சிவப்பா இருப்பாப்புல, செவந்து போயிருது. இது பெரிய குழப்பத்தை ஒட்டுமொத்தமான கட்சிக்குள்ளும் ஏற்படுத்தி இருக்கிறது.
வெளிப்பூச்சு, வெளி வேஷம், வெளி பேச்சு, கூட்டணி, அந்த கூட்டணி, இந்த கூட்டணி, கட்சிக்குள்ளே கூட்டணி, கட்சிக்குள்ளே கூட்டு, இதெல்லாம் நடக்காது தம்பி, நடக்காது கண்ணு. அதனாலே நீ உன்னை திருத்திக் கொள். இல்லை என்று சொன்னால் இன்னும் நான் ரெண்டு நாலு போன் செல்போன் வச்சிருக்கிற, இன்னும் நாலு வாங்கிக்க, பொழைச்சிக்கோ, ரியல் எஸ்டேட் பண்ணிக்கோ. ஆனால் நீ இந்த கட்சியில பொறுப்பில் இருக்கவே முடியாது, இருக்கவே முடியாது. அது யாராக இருந்தாலும் சொல்லுகிறேன்.
இதுல இருந்து ஒரு ஒரு வாரம் கழிச்சு தொடர்ச்சியா மாவட்ட செயலாளருடைய கூட்டம் போடப்படுது. கிட்டத்தட்ட நூத்தி எட்டு மாவட்ட செயலாளர்கள் பாமக, அவங்களுடைய தமிழ்நாட்டு முப்பத்தெட்டு மாவட்டம், பட் அவங்களுடைய நிர்வாக வசதிக்காக நூத்தி எட்டு மாவட்டங்களாக பிரிச்சிருக்காங்க. ராமதாஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஒரு ஐம்பது பேர் வந்தாங்க, ஐம்பது பேர் வரல அப்படின்னா கூட தெரிஞ்சிருக்காது. ஒரு முப்பது பேர் வந்தாங்கன்னா கூட சரி வந்தாங்க, ஏதோ விடுமுறை, அங்கே வேலையாக இருந்திருப்பாங்க, வெயில் காலம், இது இந்த இது நடத்துனது, அந்த சித்திரை முழு நடத்து வெயில் ஏதோ உழைச்சாங்க வரலன்னு சொல்லிடலாம். வந்தது எட்டு பேர். ஆனாலும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சித்திரை முழு நிலவு நிகழ்வு நடந்து அடுத்த ரெண்டு நாளில் இந்த மாநாடு மாவட்ட செயலாளர் கூட நடப்பதனால பல பேரில் வர முடியல அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அதனுடைய உண்மைத்தன்மையை ஐயா ராமதாஸ் உடைச்சிருக்காரு. நூற்றி எட்டு பேர்ல எட்டு பேர் தான் அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கலந்து கொண்டான். அப்பவே நான் செத்து போயிட்டேன், நான் செத்து பொழைச்ச வேண்டா, எமனை பார்த்து சிரிச்ச வேண்டா அப்படின்னு எம்ஜிஆர் பாடுற பாட்டு மாதிரி நானே பாட்டு பாடிக்கிட்டு விழுப்புரத்தில் போய் ஸ்விம்மிங் பூலில் போய் நான் நீந்த பிறகு தான் நான் உயிரோட இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சிரிச்சாரு. ஆனால் அதில் பெரிய வலி இருந்தது. கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலமாக இந்த கட்சியை உருவாக்குவதற்காக அவர் சொன்னது போலவே பல கிராமங்களுக்கு, வட மாவட்டங்களை மட்டும் பல கிராமங்களுக்கு ஏறி இறங்கி ஒவ்வொரு பிரச்சனையாக பேசி தீர்த்து பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக எல்லா மக்களுக்கும் அவர் நின்றுருக்காரு. குறிப்பாக பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய பிரச்சனைகளுக்கு, வன்னிய சமூக மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தொடர்ச்சியாக நின்று குரல் கொடுத்து இடஒதுக்கீட்டு போராட்டங்களை முன்னெடுத்து தமிழ்நாட்டையே ரெண்டா பிரிக்கிற அளவுக்கு ராமதாஸ் வந்து வேலை செய்கிறாரு அப்படிங்கிற அளவுக்கு ராமதாஸுடைய முக்கியத்துவம் இருந்தது. அப்படிப்பட்ட ராமதாஸ் அவர்கள் தான் கட்சி, தன்னுடைய கட்சியில தான் பார்த்து பார்த்து போட்ட மாவட்ட செயலாளர்களே தன்னுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்துக்கு வரலன்னா வருத்தம் வருமா வராதா? வந்திருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பு. அதில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அன்புமணி போனை போட்டு ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் நூறு பேருக்கு மேலே போனை போட்டு இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்னைய கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்லேருந்து தூக்க பார்க்கறாங்க, அதனால யாரும் போகாதீங்க அப்படின்னு பொய் சொல்லியிருக்காரு, அதனால தான் யாரும் வரல அப்படிங்கிற குற்றச்சாட்டை அன்புமணி அவர்கள் மீது வைத்திருக்காரு. இன்னொரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அதுதான் மிக முக்கியமான குற்றச்சாட்டு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து அன்புமணியை வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட சி வி சண்முகம் மூலியமாக பேச்சுவார்த்தைக்கு அனுப்பியிருக்காவும், எடப்பாடி பழனிசாமியும் சரி அப்படின்னு சொல்லி அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சதாகவும், ஆனால் அன்புமணி அவர்களும் சௌமியா அவர்களும் அதிமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்லி ராமதாஸோடைய வீட்டுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, என் வீட்டுக்கு வந்து இந்த பக்கம் காலை அன்புமணி, இந்த பக்கம் காலை சௌமியா அப்படின்னு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு காலை பிடிச்சிட்டு கதறி கதறி அழுதாங்க. அப்போ அன்புமணி உதிர்த்த முத்துக்கள் என்ன அப்படின்னா, நீங்க பாஜக கூட கூட்டணி வைக்கலன்னா நீங்க எனக்கு கொல்லி வைக்க வேண்டியது வரும், நான் செத்துருவேன் டாடி அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காப்புல. சரி, மகன் பார்த்து பார்த்து வளர்த்த மகன் வேற வழியே இல்லாமல் முடிவெடுத்திருக்காரு. மறுநாள் காலையில விடிஞ்சு பார்த்தா பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு வீட்டு வாசல்ல முழக்கம் கேட்டிருக்கு. என்னடா எவன்டா இவன் பூம்பு மாடை கட்டு தூக்கிட்டு வந்துட்டானா அப்படின்னு சொல்லி ஐயா ராமதாஸ் பதறி எந்திரிச்சு பார்த்தா வீட்டு வாசல்ல பாஜகக்காரன் ஜங்கி பூரா காவி கொடியோடு நின்றுருக்கான். அண்ணாமலை உள்ள என்ட்ரா வராப்புல. யாரா அவன் ஓப்பன் ஹவுஸுக்குள்ள ஏதோ நுழைஞ்ச மாதிரி வந்துடுறான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்காப்புல. பார்த்தா தடபுடலான விருந்து போடப்பட்டிருக்கு. அப்போ அண்ணாமலை உள்ளே வந்தார். எனக்கு அது தெரியவே தெரியாதுங்காரு. ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர் கூட்டணி வைக்க போறாரு, கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு சொல்லி நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம் வெளியே. அந்த போட்டோவில் கூட ஐயா ராமதாஸ் உட்காந்துருக்காரு, இப்படி உட்காந்துருக்காப்புல. இந்த பக்கம் அன்புமணி எல்லாம் யார் முகத்திலையும் ஈ ஆடலை. ஆனால் அது அப்போ புரியலை, இப்போ புரியுது. ஐயாவுக்கே தெரியாம விருந்தை போட்டு அண்ணாமலையை வந்து அலையா விருந்தாளியா உள்ள அழைச்சி வந்து மாம்பழத்தை வெட்டி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு வெட்டப்பட்ட மாம்பழம் தான் ஐயா, அன்னைக்கு வெட்டப்பட்ட மாம்பழம் தான்.
நான் அதிமுகவோட கூட்டணி இவருக்கு ஒரு கடிதம் எழுதி, நீயே எடப்பாடி பழனிசாமி கிட்ட பேசு அப்படின்னு சொல்லி கையாலே எழுதுறேன். ஒரு நாள் அன்று ஒரு நாள் பிஜேபி கூட தான் கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி இந்த கால அன்புமணி பிடிச்சினால இந்த இந்த கால் இந்த தொடைய அந்த பக்கம் அன்புமணி மனைவி சௌமியா இந்த காலை பிடிச்சிருந்தோம். ரெண்டு பேரும் அழறாங்க. எதுக்கு அழறாங்க? பிஜேபியோட கூட்டணி போகணும். என்னால் ஒன்றும் சொல்ல முடியல. அப்புறம் அன்புமணி வாயிலிருந்து ஒரு உதிர்ந்த முத்துக்கள் சொல்லுவாங்கல்ல, உதிர்ந்தது. இதை நீங்கள் ஒத்துக்கலைன்னா நீங்கள் தான் எனக்கு கொள்ளி வைக்கணும். மறுநாள் காலையில் பார்த்தா அவங்க வெளியில் பாரத் மாதா கே ஜெய், பாரத் மாதா கே ஜெய்னு ஒரு கோஷம் அங்கே கேட்குது. அண்ணாமலை வந்துட்டார் காலையில். பெரிய சாப்பாடு எல்லாம் விருந்து காலையில் நடக்குது. எனக்கு தெரியாமே நடக்குது, எனக்கு தெரியாமே நடக்குது.
ஜோக்ஸ் அப்பார்ட், ஐயா ராமதாஸ் அவருடைய ஆதங்கம் என்ன அப்படின்னா, அதிமுகவோட பாமக கூட்டணி வச்சிருந்தா குறைந்தபட்சம் நாம ஒரு மூணு சீட்டு ஜெயிச்சிருப்போம், ஒரு அஞ்சு இடங்கள்ல இல்லை பத்து இடங்கள்ல அதிமுக ஜெயிச்சிருக்கோம், நமக்கு எம்பி சீட்டு கிடைச்சிருக்கோம், சின்ன உறுதியாக இருக்கும், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருப்போம். நாற்பது வருஷமா உழைச்சி சின்னத்தையும் விட்டுட்டோம், அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை இழந்துட்டோம், எட்டு விழுக்காடு ஓட்ட கூட பெற முடியல, ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியல. அது பாஜகவோட விருப்பம் இல்லாமல் நான் கூட்டணிக்கு தள்ளப்பட்டேன் அப்படின்னு சொல்லி ஐயா ராமதாஸ் அவர்கள் இந்த இடத்துல அன்புமணி அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறார். ஒரு பாமக பாஜக கூட்டணி வைப்பதற்காக அன்புமணி அவர்களும் சௌமியா தான் பேசினாங்க, சௌமியா ஏற்கனவே பேசி முடிச்சிட்டாங்க பேசி முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை மறைமுகமாக ஸ்வீட் பாக்ஸ்கள் பரிமாறப்பட்டிருக்கும் இல்லையா, அது அதை வந்து ஐயா வந்து சொல்கிறாங்க. அது மாதிரி அன்புமணி சௌமியா அவர்கள் வந்து பாஜகவோட பாமகவோட கூட்டணி வைக்கிறதுக்காக பேசியிருக்காங்க. எப்படி பேசுனாங்கன்னு தெரியல, ஏன்னா அவங்க பேசுனது வந்து அவங்களுக்கு தானே தெரியும், நமக்கு எப்படி தெரியும்? அப்போ பேசி அவங்க அதை முடிச்சிருக்காங்க. இதில் இன்னொரு மிக முக்கியமான குற்றச்சாட்டை வந்து அன்புமணி அவர்கள் மீது ராமதாஸ் அவர்கள் வச்சிருக்காரு. அதுதான் மிக முக்கியமான குற்றச்சாட்டு. கட்சியில் இருக்கக்கூடிய யாரையும் அன்புமணி மதிக்கிறது இல்லை, அன்புமணிக்கு தலைமை பண்பு இல்லை. அன்புமணியை நான் தெரியாத்தனமா முப்பத்தஞ்சு வயசுல மத்திய அமைச்சர் ஆக்கிட்டேன், அப்பவே நான் தலையால் அடிச்சுக்கிட்டேன், அன்புமணியை அமைச்சராக்க கூடாது, என் குடும்பத்திலேருந்து யாரும் பொறுப்புக்கு வரக்கூடாது, கட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் என் குடும்பத்தில் எல்லாரும் ப்ரெஷரை போட்டு வேற வழியில்லாம இந்த ஜி கே மணி தொடங்கி எல்லாரும் ப்ரெஷரை போட்டு வேட்டியில வேலியில போன ஓனான பிடிச்சி வேட்டியில விடுற மாதிரி அன்புமணி ராமதாஸை அமைச்சராக்குன்னு சொன்னாங்க. அப்போது நான் அமைச்சராக்கிட்டோம், தெரியாமல் பண்ணிட்டோம். திருப்பி சமீபத்தில் ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பிரதமர் மோடி பதவியேற்கும் போது அந்த பதவியேற்புலாக்கு நான் போயிட்டு வந்தேன். வரும்போது டெல்லியிலேருந்து வரோம். அப்போ அன்புமணி சொல்றாரு, அதாவது அன்புமணி சொல்லியிருக்காரு ராமதாஸ் ஐயாட்ட, கட்சியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இருக்காப்புல. அப்போ ஃப்ளைட்டில் அவன் எனக்கு பின்னாடி உட்காந்துருக்காரு, நான் முன் சீட்டில் உட்காந்துருக்கேன். அப்போ நான் ரெண்டு சொட்டு கண்ணீரை தரையில் விட்டேன். அப்போவே ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு ஃபியூச்சர் தெரிஞ்சிருக்கு, கட்சி அவர்கிட்ட போனால் என்ன ஆகும் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சதுனால நான் வந்து கண்ணீர் விட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இப்படி அதெல்லாம் தாண்டி ஒரு மிக முக்கியமான குற்றச்சாட்டை ராமதாஸ் அவர்கள் அன்புமணி அவர்கள் மீது ராமதாஸ் வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, காடுவெட்டி குரு அவர்களை தரக்குறைவாக நடத்தினார் அன்புமணி, காடுவெட்டி குருவை மதிக்காமல் நடத்தினார், தரக்குறைவு அப்படிங்கிற வார்த்தையை வந்து ஐயா ராமதாஸ் பதிவு பண்ணியிருக்காரு. இது உண்மையிலேயே வருந்தத்தக்கது. ஏன்னா இன்னைக்கு பாமகங்கிற கட்சி கட்சியாக மாறியதற்கு எவ்வளவு பங்களிப்பு ஐயா ராமதாஸ் அவர்களுக்கோ அதுக்கு சற்றும் குறைவில்லாது மரியாதைக்குரிய அண்ணன் காடுவெட்டி குரு அவர்களுக்கு உண்டு. அவரை வந்து குண்டர் சட்டத்தில், கடும் சட்டத்தில் அதிமுக அரசு அடைத்தது. ஒரே தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் சவுக்கு சங்கருக்கு ரெண்டு குண்டாஸ் போட்டாங்க, ரெண்டாவது குண்டாஸ் அவர் உடச்சு வந்துட்டார். ஆனால் திமுக ஆட்சி மொத்தமாக இந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் ஒரு அரசியல்வாதிக்கு குண்டர் சட்டம் போடப்பட்டு ஜெயிலிருந்து வெளியே வந்து அடுத்த நொடியே மீண்டும் குண்டர் சட்டம் போட்டு ஜெயில் அடைக்கப்பட்டது காடுவெட்டி குருக்கு மட்டும்தான். ஒரே நேரத்தில் குண்டர் சட்டத்தை உடைச்சிட்டு வெளியே வந்தோடனே அடுத்து குண்டாஸ் போட்டு திருப்பி உள்ள வச்சது ஜெயலலிதா அவர்கள். அந்த அளவுக்கு அம்மையார் ஜெயலலிதா கொடுத்து கடும் வார்த்தை பிரயோகங்களை அண்ணன் காடுவெட்டி குரு பயன்படுத்தினாங்க. அப்போ காடுவெட்டி குருவுடைய பங்களிப்பு என்பது அந்த வன்னியர் சங்கத்தில் அதே போல் வந்து பாமக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். பாமக இன்னைக்கு இளைஞர்கள் நிறைய பேர் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் காடுவெட்டி குரு. அந்த காடுவெட்டி குருவை தரக்குறைவாக நடத்தினார். கடைசி காலகட்டத்தில் காடுவெட்டி குரு அவர் வந்து மனஸ்தாபத்தில் இருந்தார். அவருடைய சிகிச்சைக்கு கூட சரியான பணம் கொடுக்கப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் இன்னைக்கு அவருடைய காடுவெட்டி குருவுடைய மகன் மற்றும் மகளால் வைக்கப்படுது. அதுக்கு அன்புமணி தான் காரணம் என்கிற உண்மையை ஐயா ராமதாஸ் இன்றைக்கு போட்டு உடைச்சிருக்காரு.
ஆறு வருஷத்துக்கு முன்னால நம்ம பிரதமர் மோடி பதவியேற்கும் போது நான் போயிருந்தேன். அன்புமணி வந்திருந்தார். அதை முடிச்சுட்டு அவருடைய குவார்டர்ஸ்ல இருந்து சென்னை வர்றதுக்கு விமானத்துக்கு கிளம்பணும். அப்போ அவர் சொன்னது ஆறு வருஷத்துக்கு முன்னால் என்ன சொன்னார்னா, இந்த கட்சியை நான் பார்த்துக்கிறேன். நான் ஒரு பதில சொல்ல, எனக்கு பின்னால் அவர் உட்கார்ந்தாரு. ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டேன். அது அந்த ஏர்கிராஃப்ட்ல கீழே விழுந்தது. அதே மாதிரி மாவீரன் குருவை நிழல் நிழல் அறிக்கையின் போதும் நேரங்களிலும் கீழ்த்தரமாக நடத்திய விதம் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல.
ஐயா ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு பேசும்போது சொல்றாங்க, நான் இது வரைக்கும் பண்ணி கொடுத்த சத்தியெல்லாம் வீணா போச்சு, என் குடும்பத்திலேருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னேன், அன்புமணி வந்தார், அந்த சத்தியம் போயிருச்சு. பெண்கள் யாரும் வரமாட்டாங்கிறத விதியாவே கொண்டு வந்தேன், அது என் குடும்பத்தில் எந்த பெண்களும் அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னேன், சௌமியா வந்தாங்க. திருப்பி வரமாட்டாங்கன்னு சொன்னேன், சௌமியா பிள்ளைகள் வந்துருச்சு. இப்போ நான் எந்த பொறுப்புக்கும் வரமாட்டேன், எந்த பதவிக்கும் எனக்கு ஆசை கிடையாதுன்னு சொன்னேன், அந்த சத்தியத்தை தவிர வேற எந்த சத்தியத்தினால காப்பாற்ற முடியல அப்படின்னு மனம் நொந்து போய் மனம் வெந்து போய் ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசியிருக்கார். இது ராமதாஸ் அவர்கள் தரப்பு நியாயம்னு சொல்லலாம். அவர் வந்து இந்த கட்சியை வந்து கஷ்டப்பட்டு தான் உருவாக்குனார். ஒரு சொபஸ்டிகேட்டடான ஒரு என்ன சொல்றது பெரிய ஆடம்பரமான ஒரு கட்சியாக அந்த கட்சி தொடங்கப்பட்டுச்சானா இல்லை. மிக சாதாரண பின்னணியில் பிறந்து உழைக்கும் குடும்பத்தில் பிறந்து கஷ்டப்பட்டு மருத்துவராகி மருத்துவராக இருக்கும்போதே அவர் மருத்துவம் பார்த்துட்டு இருப்பாராம். ஐயா ராமதாஸ் வந்து மருத்துவம் பார்த்துட்டு இருப்பாராம். வெளியே கிட்டத்தட்ட இரநூறு பேர் உட்காந்துருப்பாங்களாம். யார்? வன்னியர் சமூகத்தை சார்ந்த பஞ்சாயத்து அது இதுன்னு வந்திருக்கும். அப்போது இந்த பேஷண்ட்டை பூரா பார்த்துட்டு அங்கே திருப்பி போய் அந்த இரநூறு பேர் முந்நூறு பேரையும் உட்காந்து சந்திப்பாராம். இப்படி தொடர்ச்சியாக ஒவ்வொரு கிரமமாக போகிறது. அப்போ குடும்பத்தை கவனிக்கிறது கிடையாது, வீட்டை கவனிக்கிறது கிடையாது, அப்படியே அலையிறது. பல்வேறு தலைவர்களோட கடந்து போராடி அப்படி தட்டு தடுமாறி அன்னைக்கு வந்து அதிமுக திமுக பீக்கில் இருக்குது, திமுகவும் பீக்கில் இருக்குது, அதிமுகவும் பீக்கில் இருக்குது. எம்ஜிஆரோட பீரியட் அது, எம்ஜிஆர் பீரியட் முடிஞ்ச காலகட்டம். அந்த காலகட்டம் தான் அவர் வந்து வன்னியர் சங்கமாக உருவாக்கப்பட்டு கட்சி வருது. பல்வேறு போராட்டங்களை இடஒதுக்கீடு கொடுத்து முன் முன்னெடுக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் கடும் அடக்குமுறை இருந்தது, பல சிறைவாசம் இருந்தது. ஒரு மருத்துவராக படித்து பட்டம் பெற்ற ஒருத்தர், சொகுசான வாழ்க்கை வாழ வேண்டிய ஒருத்தர், அதெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு இந்த சமூகத்திற்காக ஏதாவது ஒரு மாற்றத்தை முன்னெடுக்கணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஓ ஓபிசி இடஒதுக்கீடு, அதாவது எம்பிசி பிசி இந்த இடஒதுக்கீடு இருக்கு அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான ஒரு ரோல் ஐயா ராமதாஸுடையது. அதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒருத்தர் தன் கண்ணுக்கு முன்னாடியே தான் விருப்பப்பட்ட நபர்களுக்கு பொறுப்பை கொடுக்க முடியல, மகனுடைய ஆதிக்கம் இருக்கிறது, மகன் வந்து நீங்க வீட்டுக்குள்ளே இருக்கீங்க எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மகன் தன்னை ஓவர்டேக் பண்றதை அவரால் தாங்கி கொள்ள முடியலை. ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த கட்சியை வளர்த்துருக்கும் போது அன்புமணி அவருடைய பங்களிப்பு இருந்திருக்கும்ல, அவர் தானே அந்த கட்சியை வளர்த்திருப்பாரு அப்படின்னா சத்தியமா இல்லை. ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த கட்சியை வளர்த்துட்டு போகும்போது அப்போ இவர் காலேஜ் படிச்சுட்டு இருந்திருக்காரு. அப்போ காலேஜ் முடிச்சுட்டு வருவாராம். வரும்போது நூறு பேர் இரநூறு பேர் காத்துட்டு போகிறான். அவருக்கு தான் வந்து வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்துக்கிட்டு ஏதாவது கட்சி கூட்டம் சாதின்னு சுற்றிட்டு இருக்காரு, உங்களுக்கு என்னையா கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி சக கட்சிக்காரங்களை வன்னியர் சங்கத்தை பார்த்து ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் கேட்பாராம். அந்த அளவுக்கு தான் அவருக்கு வன்னியர் சங்கத்தின் மீதும் பாமகவின் மீதான ஈர்ப்பு. இது ஒரு இதெல்லாம் ஒரு அரசியலே வேண்டாம் அப்படின்னு நினைச்ச ஒரு born with silver spoon, rich கிட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரிச் கிட்டாக தான் வளர்ந்துருக்காரு. பிறக்கும் போதே வந்து வசதி படைத்த ஒரு குடும்பத்தில் பிறந்தாச்சு, ஏன்னா இவர் கஷ்டப்படுறதையும் உருவாக்கிட்டாரு. அப்போ ராமதாஸ் என்கிற அந்த பிராண்டு தான் அன்புமணியினுடைய மிகப்பெரிய அடையாளம். அதனால தான் அன்புமணி ராமதாஸ். அன்புமணியால் இந்த கட்சி வளர்ந்துச்சா ராமதாஸால் வளர்ந்துச்சா அப்படின்னா அது அன்புமணி ராமதாஸ் அவர்களால் தான் இந்த கட்சி வளர்ந்தது, அடையாளப்பட்டது. அன்புமணி அவர்கள் எடுத்த உடனே இந்த கட்சியினுடைய இளைஞரணி தலைவராக மத்திய அமைச்சராக ஆனார்னா அது ராமதாஸ் அவர்களுடைய முப்பது ஆண்டு கால உழைப்பினால் கிடைத்தது. அது அன்புமணி அவர்களுக்கு தெரியும். அவர் இதை எதுவும் விட்டு கொடுக்கல. அப்பா இந்த அளவுக்கு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க ஒழிய மகனா இருக்கக்கூடிய அன்புமணி அவர்கள் பொது வெளியில இதுவரைக்கும் ராமதாஸ் அவர்களை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கல. அவர் கண்ணியத்தை காப்பாற்றி கொண்டிருக்காரு. இந்த இது எல்லாத்துக்குமே தெரியும், ஐயா ராமதாஸுடைய உழைப்பும் தெரியும், அவருடைய அர்ப்பணிப்பும் தெரியும். ஆனா திமுகல இது மாதிரியான குழப்பம் இல்லையா? காங்கிரஸ்ல இல்லையா? இருக்கு. என்னைக்காவது வெளியே தெரிஞ்சிருக்கா? கலைஞர் கருணாநிதிக்கும் மு க அழகிரிக்குமான சண்டை என்னைக்காவது வெளியே பேச பொருளை மாறிக்கா? கலைஞர் பேசியிருக்காரா? கனிமொழிக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் சண்டை இல்லை? இருக்கு. கனிமொழிக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் சண்டை இல்லை? இருக்கு. உதயநிதி ஸ்டாலினுக்கும் சபரீசனுக்கும் சண்டை இல்லை? ரெண்டு பேரையும் ஒரே ரூம்ல அடிக்க அடைச்சு வச்சா கடிக்கக்கூடாத இடத்த கடிச்சிட்டு செத்து கிடப்பாங்க. அந்த அளவுக்கு சண்டை இருக்கு ரெண்டு பேருக்கும். மாப்பிள்ளைக்கும் மருமனுக்கும் சங்க பிடிக்க மாட்டாங்க, அடி வயிற்ற பிடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு சண்டை இருக்கு. ஆனா வெளியே ஒரு விஷயம் தெரியாது. நம்ம தான் பேசிக்கிட்டு இருக்கோம், உதயநிதியை விட்டு கொடுத்த சபரீசன், உதயநிதியை மாட்டி விட்ட சபரீசன், சபரீசனா உதயநிதியா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா திராவிட குடும்பம் இதை வந்து அந்த அந்த அரசியலுக்காக பேசாது. உள்ளுக்குள்ள போனா வாடங் அப்படின்னு இருப்பாங்க, வெளியே தெரியாது. ஆனா இங்க ஒரு தமிழ் சமூகத்தை சார்ந்த, சொல்லப்போனா ஐயா ராமதாஸ் அவர்கள் இந்த தமிழ் தேசிய களத்துல அது ஒரு சமூக கட்சியாக அடையாளப்படுத்தப்பட்டாலும் தமிழ் மொழி, இனம், பண்பாடு, கலாச்சாரத்தை முன்னிறுத்தியதுல பாமகவுக்கு பெரிய பங்களிப்பு உண்டு.
தமிழில் தமிழ் தவிர பிறமொழி சொற்களை பயன்படுத்தாமல் தமிழ்நாட்டில் ஒரு தொலைக்காட்சி நடத்த முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கு பதிலளித்தவர் ஐயா ராமதாஸ். இன்னைக்கு மக்கள் தொலைக்காட்சி பல பேர் பார்க்கறது இல்லை, பார்க்கவும் முடியாத அளவுக்கு நிகழ்ச்சிகள் இருக்கும். ஆனால் அந்த தொலைக்காட்சியில் பணி செய்கிற ஊழியர்களில் ஒருத்தர் கூட ஆங்கில வார்த்தை பேச மாட்டாங்க. ஒரு சமீபத்தில் அந்த தொலைக்காட்சியில் பணி செய்த ஒருத்தர் நேர்காணலுக்கு வந்திருந்தார், Saattai யில் வேலைக்காட்டு. அப்போ அப்போ அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, ஒரு வார்த்தை கூட வந்து பிறமொழி வார்த்தை கிடையாது, உடையில இந்த நவநாகரிக உடையோ இல்லை வந்து இந்த சுடிதார் கூட கிடையாது, சேலை தான் உடுத்தணும், வேணா தாவணி உடுத்திட்டு போகலாம், தாவணி யார் உடுத்துவா, சேலை தான் உடுத்திட்டு போவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பாரம்பரியத்தை காக்கக்கூடிய ஒரு தொலைக்காட்சியை நடத்துறாரு முடிந்த அளவுக்கு. அது மிகப்பெரிய நஷ்டம் தான் மக்கள் தொலைக்காட்சி. எல்லா தொலைக்காட்சியும் நஷ்டம் வச்சுக்கோங்க. ஆனால் மக்கள் தொலைக்காட்சி நஷ்டத்தில் ஓடினாலும் தமிழுக்காக ஒரு சேனல் நடத்தணும், ஒரு தொலைக்காட்சி நடத்தணுங்கிற உயர்ந்த எண்ணத்திற்காக நடத்துறாரு. ஆனால் அப்படிப்பட்ட ஒருத்தர் தன் பேரப்பிள்ளைகளுக்கு கூட தமிழில் பேர் வைக்க முடியாத நிலைமையில ஐயா ராமதாஸ் இருக்கார். அவங்க குடும்பத்தில் எல்லா பேரும் பாருங்க, ஒருத்தர் பேருக்கு பின்னாடி தமிழ் கிடையாது, எல்லாமே வடமொழி சொற்கள். அப்போ அது ராமதாஸ் ஐயாவுடைய கைமீறி நடந்திருக்கிறது. அந்த அளவுக்கு அவர் வந்து அவர் பார்த்து பார்த்து உருவாக்கி அவர் நினைத்த அரசியலை, அவர் நினைத்த வாழ்க்கையை அவரால் வாழ முடியாத நிலைமையில தான் எண்பத்தேழு வயதுல தான் பார்த்து பார்த்து உருவாக்கி தன் அழகாக வளர்த்து தன் அன்பாக பராமரித்து அன்புமணி என்று பெயர் வைத்து அவர் உருவாக்கி அமைச்சராக்கி மத்திய பாராளுமன்ற உறுப்பினராக்கி எல்லாமாக்கி கட்சி தலைவராகவும் பாவித்த ஒருத்தர் குறித்து இவ்வளவு குற்றச்சாட்டை வைப்பதற்கு காரணம் வெந்து நொந்து போய் தான் ஐயா ராமதாஸ் சொல்றாரு. ஆனால் இது ஒரு தகப்பனுடைய ஆதங்கம்னு சொல்லலாம், ஒரு தகப்பனுடைய கோபம்னு சொல்லலாம். இப்போ நம்ம அப்பா நம்மளை வந்து கோபத்தில் தெருவில் வச்சு அடிச்சது இல்லையா, தப்பு செஞ்சா ஓட விட்டு விரட்டுனது இல்லையா, அதுக்காக அப்பா இல்லைன்னு ஆயிருமா? அப்பா அடிக்க தான் செய்வார், அப்பானா அடிப்பார், அப்பானா திட்டுவார், அப்பானா அப்படிதான் பேசுவாங்க. அதுவும் இவர் எண்பத்தேழு வயசு ஆயிடுத்து, வயது வயதின் வயது மூப்பு காரணமாக அவருடைய ஆதங்கத்தை பத்திரிகையாளரை கூப்பிட்டு கொட்டுறாரு. ஏதோ ஒரு வகையில் தன்னை ஜஸ்டிஃபை பண்ணிக்கணும். நூறு நூற்றி எட்டு மாவட்ட செயலாளர் நூறு மாவட்ட செயலர் வரலங்கும் போது அதை அவரால் தாங்கி கொள்ள முடியாத ஆதங்கத்தின் வெளிப்பாடு தான். இதனால ஐயா ராமதாஸ் அவர்களும் அன்புமணியும் பிரிஞ்சிருவாங்க, பாமக ரெண்டா உடஞ்சிரும், அந்த கட்சி அவ்வளவுதான், இனி அன்புமணியும் பா ராமதாசும் சேரவே மாட்டாங்கன்னு யாராவது நினைச்சா அதுதான் மிகப்பெரிய தவறு. நீரடித்து நீர் விலகுவதில்லை, கோழி மிதித்து குஞ்சு சாவுவது கிடையாது. அதனால நிச்சயமா பாருங்க, ரெண்டு பேரும் மீண்டும் இணைவார்கள். மீண்டும் இணையதில்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, செயல் தலைவராக அன்புமணி வந்து இதை ஏற்றுக்கொண்டால் செயல் தலைவராக தொடர்றேன், இல்லைன்னா அப்பா சொல்றதை, அப்பான்னு கூட சொல்ல வேண்டாம், கட்சியினுடைய நிறுவன தலைவர் சொல்றதை கேட்டுட்டு அவர் சொல்ற வேலையை நான் செய்கிறேன், செயல் தலைவராக இருந்து சுத்தி வரட்டும், எல்லா வேலையும் பார்க்கட்டும், கட்சி வேலை பார்க்கட்டும், அது செஞ்சா போதும் பிரச்சனை முடிஞ்சுதுங்கிறாரு. ஆனா அவர் தலைவர் பொறுப்பு வேணும்னு சொல்லி ஐயா ராமதாஸ் ஆசைப்படுறாரு. ஏன் ஆசைப்படுறாருன்னா இவருக்கு வயது மூப்பாயிருச்சு. எப்போ ஏன்னா யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம், அவர் இருக்கும்போதே அவர் தன் மகனை செயல் தலைவராக அறிவிக்கணும் அப்படிங்கிறது அன்புமணி அவருடைய விருப்பம். ஒருவேளை அவர் இல்லைன்னா கட்சிக்குள்ள பல குழப்பங்கள் ஏற்படும். அவர் இல்லாத இடத்துல பல பேர் வந்து இது பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் கட்சி உடஞ்சிடக்கூடாது. அப்போ இருக்கும்போதே அந்த கட்சி கட்டமைக்கப்படணும், முழு முழுசா இருக்கணும் அப்படின்னு அவர் விரும்பலாம். அதுக்காக அவர் வேற ஒரு விருப்பங்கள் கூட இருக்கலாம். இதெல்லாம் தாண்டி இன்டர்னல் இதெல்லாம் வந்து அவங்களுக்குள்ள ஒரு சண்டை, அவங்களுக்குள்ள முரணு, இந்த முரண் பேசி தீர்க்கப்படணும், தீர்க்கப்படலாம், தீர்த்துருவாங்க அப்படிங்கிறதான் எல்லாருடைய பார்வை. ஆனால் அந்த இது வரைக்கும் பல சண்டை நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆறு வருஷமாவே அன்புமணி அவர்களுக்கும் ராமதாஸ் அவர்களுக்குமான முரண் போய்கொண்டு தான் இருந்திருக்குது. ஆனால் இப்போதைக்கு முதல் முதல்ல வெளியே வந்திருக்கு. வெளியே வந்தாலும் அன்புமணி அவர்களும் அதை பேசுகிற இடத்துல இருக்காரு, ராமதாஸ் அவர்களும் அதை கேட்கிற இடத்துல இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் இதெல்லாம் தாண்டி இந்த சின்ன சின்ன முரண், பாட்டில் தூக்கி வீசினாரு, பாஜக கூட்டணி கூட்டு போனாரு, கட்சி ஏன்ட்ட கொடுத்துருன்னு சொன்னாரு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்பொழுது ஏன் ஐயா ராமதாஸ் அவர்கள் வெடித்து கிளம்பி முதல் முறையாக தன் மகன் குறித்தே இவ்வளவு குற்றச்சாட்டில் வெளியே வச்சிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான கூட்டணி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு திமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்லி அன்புமணி அவர்கள் சொன்னதாகவும், திமுக கூட்டணிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஐயா ராமதாஸ் அவர்கள் விரும்பியதாகவும், அதனால தான் வந்து இந்த மேடையில் கூட வந்து ஐயா ஸ்டாலினுக்கு நான் நான் தம்பி ஸ்டாலின் நான் கோரிக்கை வச்சா ஏற்றுக்குவார், நான் உன் வீட்டுக்கு வரணுமா, நான் வந்து உன்னைய வந்து பார்க்கணுமா அப்படின்னு கேட்ட ஐயா ராமதாஸ், நான் சொன்னா தம்பி ஸ்டாலின் செய்வாருன்னு சொல்லி இந்த சித்திரை முழுநிலவு கூட்டத்தில் பேசியதற்கான காரணமே திமுக கூட கூட்டணிக்கு போயிடுவோம் அப்படின்னு ஐயா ராமதாஸ் விரும்பியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அன்புமணி அவர்கள் விஜய் அவர்களோடு இணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்கலாம், விஜய், அன்புமணி, ஒரு இன்னும் ரெண்டு மூணு அமைப்புகளை தேமுதிக இவங்கெல்லாம் கூட்டிக்கிட்டு ஒரு அமைப்பை உருவாக்கலாம்னு சொல்லி ஆதவர்ஜுன் தலைமையிலான ஒரு டீம் வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. விஜய் சின்ன பையன், சினிமாக்கார பையன், அவன் கூட போய் நான் சேர்றதா, கூத்தாடி பின்னாடி நான் போறதா, அதை எதிர்த்தானையா நம்மளே கட்சி தொடங்கணும். ரஜினிகாந்தை எதிர்த்து இவங்களை எதிர்த்தாலும் நம்ம கட்சி தொடங்கி கடும் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டோம், நாம போய் அவங்க கூட போய் கூட்டணி வைக்கிறதா அப்படிங்கிற ஆதங்கம் ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு. இப்போ விஜய் கூட போய் நிற்கிறதா இல்லை பாஜக அதிமுக கூட போய் நிற்கிறதா அப்படிங்கிற குழப்பத்தில் அன்புமணியும், திமுக கிட்ட போகணும் அப்படிங்கிறதுல ராமதாஸ் அவர்களும் இந்த கூட்டணி குழப்பத்தில் தான் மீண்டும் சண்டை வெடித்திருக்கிறது. எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு வேணாம்னு சொல்லி பாஜக இழுத்து போய் ஒரு சண்டையை உருவானதோ, அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான இந்த தேர்தல் கூட்டணி முடிவுகளை தான் அப்பாவுக்கும் மகனுக்குமான சண்டை உருவாயிருக்குது. இது கூட்டணி சண்டை தான், இது குடும்ப சண்டை கிடையாது. என்னைக்கு இருந்தாலும் அன்புமணி ராமதாஸ் தான் ராமதாஸுடைய மகன், தைலாபுர தோட்டத்துடைய இளவரசன் அவர் தான், பாமகவுடைய அடுத்த நிறுவனரும் அவர் தான். அதுதான் முகுந்தன், இளைஞரணி தலைவராக இருக்கக்கூடிய முகுந்தன் வந்து சொல்லியிருக்காரு, எங்களுடைய என்னுடைய குலசாமி ரா ஐயா ராமதாஸ் அஹ், கட்சியின் எதிர்காலம் அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிற வார்த்தையை பதிவு பண்ணி அவர் ரெண்டு பேர் சண்டையில் போதும், தாத்தாவுக்கு பக்கம் நிற்க வேண்டாம், மாமா பக்கம் நிற்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் இளைஞரணி தலைவர் பதவியிலிருந்து விலகிறேன்னு சொல்லி விலகிட்டார். அவர் சொன்னது போல ஒட்டுமொத்தமான பாமக தொண்டர்களுடைய எண்ணம் என்னன்னா, ராமதாஸ் அவர்களும் வேண்டும், அன்புமணியும் வேண்டும், ரெண்டு பேரும் சேர வேண்டும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.